அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஹபீஸ் கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி தேங்காய் பொடி. இந்த தேங்காய் பொடி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறதையும் பார்த்துடலாம். ஒரு தேங்காய் எடுத்து துருவி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு 10 பல் வெள்ளைப்பூடு எடுத்து உரித்து வச்சுருக்கேன். ஒரு இஞ்சி எடுத்து தோல் சீவி அதையும் நறுக்கி வச்சுருக்கேன். கட்டி பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். 7 காஞ்ச வத்தல் வச்சுருக்கேன். அரை லெமன் சைஸ்க்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வடைச்சட்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். எடுத்த கட்டி பெருங்காயத்தை வறுத்து எடுத்துக்கிடுவோம். பெருங்காயத்துக்கு மட்டும்தான் எண்ணெய் தேவை, வேறு எதுக்குமே எண்ணெய் தேவையில்லை. இதை வறுத்து எடுத்துடலாம். நல்லா பொரியட்டும். பெருங்காயம் பொரிஞ்சிருச்சு. இதை எடுத்துட்டு இந்த சட்டியில் உள்ள எண்ணெயையும் எடுத்துட்டு சட்டியை தொடச்சிக்கிறலாம். சட்டியில் எண்ணெய் இல்லாமல் தொடச்சி எடுத்தாச்சு. இப்போ எடுத்து வச்ச துவரம்பருப்பை சேர்த்து வறுத்துக்கிறேன். துவரம்பருப்பு, உளுந்தம்பருப்பு, அப்புறம் கடலைப்பருப்பு, இது மூணையும் சேர்த்து வறுத்து எடுத்துருவோம். பருப்புலாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். திரும்பவும் ஸ்டவ் ஆன் பண்ணி நான் எடுத்து வச்ச தேங்காவை அதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வறுத்துருவோம். கைவிடாமல் வறுக்கணும். ஸ்டவ்வை ஸ்லோ ஃபயரில் வச்சு தான் கைவிடாமல் வறுத்துட்ருக்கணும். நல்லா பொரிஞ்சு நல்லா கோல்டன் கலரில் வரணும். அதே போல் தேங்காயில் உள்ள ஈரத்தன்மையும் நல்லா போயிருக்கணும். கரிஞ்சிடக்கூடாது. அடி வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். தேங்காய் முக்கால்வாசி வறுபட்டுருச்சு. இப்போ எடுத்து வச்ச வத்தலை சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்லா சேர்ந்து அதோடு வறுபடட்டும். தேங்காயில் உள்ள ஈரப்பதம்லாம் போய் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா இப்படி உறுதி உறுதியாக இருக்கணும். இன்னும் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும். இப்போ எடுத்த இஞ்சையும் வெள்ளைப்பூடையும் அதோடு சேர்த்தாச்சு. எல்லாம் சேர்ந்து நல்லா வறுபடட்டும்.
ஒரு 5 இனுக்கு கருவேப்பிள்ளையில் எடுத்திருந்தேன், அதையும் இதில் சேர்த்துட்றேன். சேர்த்து நல்லா வறுத்துருவோம். எல்லாம் சேர்ந்து ஒரு போல் வறுபடட்டும். ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃபயரில் தான் வச்சுருக்கேன். ஜாஸ்தியாக வச்சோன்னா தேங்காய் நல்லா கரிஞ்சிரும். கரிஞ்சிருச்சுன்னா டேஸ்ட்டும் நல்லா இருக்காது, வாசமும் நல்லா இருக்காது. அதனால தான் ஸ்லோ ஃபயரில் வச்சு வறுக்கணும். இப்போ எடுத்து வச்ச புளியையும் சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்ந்து வறுபடட்டும். தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு, ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். பிளேட்டில் இருந்து சூடு ஆறட்டும். ஆறுனதும் இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிறலாம். இதுக்கு சூடு கம்மியாக கடையில் நம்ம வறுத்து வச்ச பருப்பையும் காயத்தையும் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோம். மிக்சி ஜாரு ஈரமே இல்லாமல் ட்ரையாக தான் இருக்கணும். இதை அரைச்சிருவோம். பருப்பையும் காயத்தையும் பவுட்ரு பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம ஆற வச்ச தேங்காயை அரைச்சிட்டு வந்துடுவோம். பவுட்ரு பண்ணிடலாம். நான் ஒரு 7 வத்தல் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாற்போல் வத்தல் கூட்டவோ குறைக்கவோ பண்ணிக்கிறலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை மிக்சியில் பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. உப்பு, புளிப்பு, உரப்பு, பருப்பில் உள்ள ஃப்ளேவர், அப்புறம் இஞ்சி பூண்டு, இது எல்லாமே செம்மையாக இருக்குது. இந்த ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறலாம். பவுலுக்கு மாற்றியாச்சு. இதை மிக்சியில் அரைக்கும்போது பல்ஸ் மோடில் தான் விட்டு விட்டு அரைக்கணும். ஒரடியாக அரைச்சோன்னா தேங்காயிலேருந்து எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடும். பாருங்கள் உறுதி உறுதியாக எப்படி இருக்குன்னு. இந்த தேங்காய் பூ பொடி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, அதே போல் தயிர் சாதம், சூடான சாதத்துக்கெலாம் செம்ம காம்போவாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.